ஹலோ காய்ஸ், வணக்கம் டு Thottamilla_pattadhari channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல் சாகுபடியில் வரக்கூடிய களைகளை எப்படி மேலாண்மை பண்ணுறது, அந்த களைகள் எந்தெந்த மாதிரியான வகைகள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு களைக்கொல்லி நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா முதல்ல அது எந்த களைக்கு செட் ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்மளால் களையை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளாக இருந்தாலும் சரி, இல்லை காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரியில் இந்த மாதிரி ஏரியாக்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் வந்து நேரடி நெல் விதைப்பில் களை நேரடி நெல் விதைப்பும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நடவு முறை நெல் சாகுபடியும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ரெண்டுத்துக்குமே வெவ்வேறு களைக்கொல்லிகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான களைகள் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அத்தியாவசியம். ஸோ இப்போது களைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் மூணு வகைகள் இருக்குது. ஒன்று புல் வகை, அடுத்தது கோரைகள், அடுத்தது அகன்ற இலைகள். புல் வகைகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலேயே வந்து அருகம்புல், அதுக்கப்புறம் குதிரைவாலி, எலிக்காது புல்லு, அதுக்கப்புறம் கோரை புல்லு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அதுலேயே வந்து புல் வகைகள் எல்லாமே அடங்கிடும். அடுத்தது கோரைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கல்கோரை, தண்டு கோரை, பூங்கோரை, செங்கோரை, சீப்பு கோரை, அந்த மாதிரியான கோரை வகைகள் எல்லாமே கோரை வகைகள் அடங்கும். அகன்ற இலைகள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா கீரை வகைகளில் இருக்கக்கூடிய களைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் அடங்கும். பொதுவாகவே ஒரு நெல் தோட்டத்தில் ஒரு கரும்பு நாற்று இருந்துச்சுன்னா கூட அது வந்து அந்த இடத்துல அது களை தான். அதே கரும்பு தோட்டத்தில் ஒரு நெல் முளைச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த நெல் அந்த தோட்டத்தில் களை தான். ஸோ அப்படி தான் நம்ம வந்து களைகளை வந்து வித்தியாசப்படுத்த முடியும். ஆனால் பெரிதும் களைகள் வந்து நெல் தோட்டத்தில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று வகைகள் தான். புல்வகை, கோரை வகை, அடுத்தது அகன்ற இலைகள். இது மூணுத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட களைக்கொல்லிகள் நம்ம மார்க்கெட்டில் வந்துட்டு ரொட்டேஷனாக வந்திருக்கு. எந்த களைக்கொல்லி நம்ம அடித்தோம்னா நம்மளுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு அடிக்க வேண்டியது ரொம்பவே அத்தியாவசியம். நெல் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் நேரடி நெல் விதைப்புன்னு ஒரு வகை இருக்குது. அடுத்தது நடவு முறைன்னு ஒன்று ஒரு வகை இருக்குது. நேரடி நெல் விதைப்பில் நெல் விதைகளை ப்ராட்காஸ்டிங் பண்ணுவாங்க. அதாவது விதை தூவுதல் மூலயமா நெல் வந்து தாராளமாக முளைக்கும். அடுத்தது நெல் நடவு அப்படின்றத நர்சரியில் நெல் நெல்மணிகளை போட்டு நாற்றுகளை வளர்த்து நாற்றுகள் மூலயமா மெயின் ஃபீல்டில் கொண்டு வந்து நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். ஸோ இது ரெண்டுத்துக்குமே களைக்கொல்லிகள்ன்றது மாறுபடும். ஸோ அப்போது களை முளைக்கிறதுக்கு முன்னாடியே அடிக்கக்கூடிய களைக்கொல்லியை ப்ரீ எமர்ஜென்ஸ் ஹெர்பிசைடுன்னு சொல்லுவோம். களை முளைச்சதுக்கு அப்புறமா அடிக்கக்கூடிய களைக்கொல்லியை போஸ்ட் எமர்ஜென்ஸ் ஹெர்பிசைடுன்னு சொல்லுவோம். அப்போ இந்த இரண்டு களைகளுக்கு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இரண்டு வகையான களைக்கொல்லிகளை நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த வீடியோவுக்கு கீழே நம்ம அடுத்தடுத்து இந்த ப்ரீ எமர்ஜென்ஸ் ஹெர்பிசைட் பற்றியும் போஸ்ட் எமர்ஜென்ஸ் ஹெர்பிசைட் பற்றியும் நம்ம போடக்கூடிய லிங்கை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தெளிவாக பார்த்துக்கோங்க. நம்ம வயலில் என்ன மாதிரியான களைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.